பாரதத்தின் விவசாய பெருங்குடி மக்கள், படித்த இளைஞர்கள், ஏழை எளிய மக்கள் போற்றப்படும் பாரதத்தின் நிரந்தர பிரதமர் ஐயா நரேந்திர மோடிஜி ஐயா அவர்களை வணங்கி, விவசாய பெருங்குடி மக்களுக்காக 14,000 கோடி நிதியை விவசாயத்திற்காக ஒதுக்கிய பாரத பிரதமர் ஐயா அவர்களை வணங்கி, தமிழகத்தில் ஆளும் திராவிட அரசும் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரசும் எதிர்க்கட்சியாகவும் இணைந்து கொண்டிருக்கின்றன. கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் திமுக அரசு ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இருவரும் சேர்ந்து கொண்டு தமிழக விவசாயிகளையும் ஏழை எளிய மக்களையும் அரசியல் ஆதாயத்துக்காக நாடகம் போட்டுக் கொண்டிருக்கின்றன. இவர்கள் காங்கிரஸ் அரசு நினைத்தால் கூட்டணியில் உள்ள திராவிட அரசு ஆட்சியில் உள்ள தமிழகத்திற்கு விவசாயத்துக்கு தண்ணி தரலாம். ஆனால் தமிழகத்திற்கு தண்ணி தராத கர்நாடக அரசோடு திமுக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து விலக வேண்டும். விலகி அனைத்து கட்சியை கூட்டி கர்நாடகா அரசுக்கு எதிராக போராட வேண்டும். ஏழை தொண்டன் மாறி மத்திய அரசு இதை சேர்ப்பது கண்டிக்கத்தக்கது.